அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் EesanMurugasamy, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். நாளை மறுதினம் வருகிற புதன்கிழமை 19/6/2024 அன்று திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரிலே நமது உரிமை மின்சாரத்திற்காக போராடிய போது வீரமரணம் அடைந்த பெருமதிப்பிற்குரிய 3 வீர ஈகையர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற உள்ளது. எதற்காக இவர்கள் வீர மரணம் அடைந்தார்கள், ஏன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். 1970வது ஆண்டு இதே ஜூன் 19 அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நாம வேளாண்மைக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய கட்டணமில்லாத உரிமை மின்சாரம் கிடையாது. அன்று தமிழ்நாடு அரசு ஒரு பைசா மின் கட்டண உயர்வை உயர்த்தியது. அந்த ஒரு பைசா, ஒரே ஒரு பைசா மின் கட்டண உயர்வை கூட கட்ட முடியவில்லை. அவ்வளவு கடும் சிரமத்தில் உழவர் பெருமக்கள் இருந்தார்கள். பசுமை புரட்சி ஆரம்பப்படுத்தப்பட்ட சமயம், naveena விதைகள், naveena உரங்கள், தண்ணீர் எடுத்து இறைக்கிறதுக்கு மோட்டார், உணவு உற்பத்தியை பெருக்கிறதுக்கு எல்லாம் வந்தாச்சு. தற்சார்பு வேளாண்மையில் இருந்த நமது உழவர்கள் வங்கிகளும் கடன் வாங்கி கடனை கட்ட முடியாம ஜப்தி கொடுமை, மிகப்பெரிய சிக்கலுக்கு ஆளாயிட்டு இருந்தோம். அந்த சூழ்நிலை ஒரு பைசா என்பதே நம்ம உழவர் பெருமக்களுக்கு மிக கடுமையாக இருந்தது. ஆக அந்த ஒரு பைசா மின் கட்டண உயர்வை தமிழ்நாடு அரசை திரும்ப பெற கோரி போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தது. நமக்கெல்லாம் உரிமை மின்சாரம் பெற்றுக் கொடுத்த உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்கள் தலைமையில தொடர்ச்சியான போராட்டம் 1969 தொடங்கி 1984 வரை பல்வேறு காலகட்டங்களிலே 63 உழவர்கள் தங்கள் வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள். காவல்துறையுடைய துப்பாக்கி குண்டுகளுக்கு தங்கள் நெஞ்சை நிமிர்த்தி நின்று கோரிக்கைகளுக்காக உரிமை முழக்கம் எழுப்பி வீரமரணத்தின் விளைவுதான் இன்னைக்கு நாம அந்த உரிமை மின்சாரத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். என்னடா இலவச மின்சாரம் சொல்லித்தான் நம்ம பழகி இருக்கிறோம், இவர் என்ன புதுசா உரிமை மின்சாரம் சொல்றாமே என்கிற ஆச்சரியம் உங்களுக்கு இருக்கும். அன்பிற்குரிய உறவுகளே, 63 பேரை நாம் தியாகம் செய்திருக்கிறோம். 14 ஆண்டுகள் போராடி இருக்கிறோம். இது ஒன்றும் கோரிக்கை வைத்ததும் கிடைக்கவில்லை. இறந்தது 63 பேர், அடிபட்டவங்க எத்தனை பேர், வழக்குக்கு போனவங்க எத்தனை பேர், சிறையை சந்திச்சவங்க எத்தனை பேர், கணக்கு வழக்கே கிடையாது. இந்த போராட்டம் இன்னும் துவக்கப்படவே இல்லை.
இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க இலவச மின்சாரத்தை அவரு கொடுத்தாரு இவரு கொடுத்தாரு. ஆனா உண்மை அதுவல்ல. இலவச மின்சாரம் என்கிற பொருளே தவறு. அரசாங்கம் 1000 ரூபாய் நம்ம பெண்களுக்கு கொடுக்கறது மகளிர் உரிமை தொகைங்க போது, அப்ப நம்மளுக்கு கொடுக்கறதே உரிமை மின்சாரம் நம்ம சொல்லக்கூடாது. நம்ம போராடி பெற்ற உரிமை அல்லவா? உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, யாராவது வெள்ளக்காரனான நமக்கு சுதந்திரத்தை கொடுத்துட்டு போனா சொன்னா ஏத்துக்குவாங்களா? சுதந்திரத்தை நாம் விடுதலையை போராடி பெறவில்லையா? இப்ப போராடித்தானே பெற்றிருக்கிறோம். அப்ப நாம் போராடி பெற்றது நம் உரிமை அல்லவா? இது என்ன யாருமே அமைச்சர்கள் வீட்டில இருந்து முதலமைச்சர் வீட்டில இருந்து சொந்த செலவுல கொடுக்கறதா? நம்ம வரி பணத்துல இருந்து எடுத்து நம்மளுக்கு கொடுக்கறது. எனவே இது நம்ம உரிமை. இந்த நாட்டுக்கு உணவளிக்கிறோம், நஷ்டத்திலும் உணவளிக்கிறோம், கஷ்டத்திலும் உணவளிக்கிறோம். எனவே இது நம்ம உரிமை. இந்த உரிமையை தான் நாம் உரிமை மின்சாரம் என முழங்க வேண்டும். தயவு செய்து இனி வரக்கூடிய உழவர் தலைவர்கள், உழவர்கள் யாருமே இலவச மின்சாரம் சொல்ல, இது எங்களுடைய உரிமை, உழவர்களின் உரிமை மின்சாரம் என நாம் முழங்க வேண்டும். அந்த உரிமை மின்சாரத்திற்காக நடைபெற்ற போராட்டத்திலே தான் பெருமாநல்லூரிலே ராமசாமி கவுண்டர், மாரப்ப கவுண்டர், ஆயி கவுண்டர் ஆகிய 3 போராளிகள் ஈகையர்கள் வீர மரணம் அடைந்த 54வது வீர வணக்கம் செலுத்தக்கூடிய நிகழ்வு நாளை மறுதினம், அதாவது புதன்கிழமை காலை 11 மணிக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலும் மற்ற நட்பு அமைப்புகள் அனைத்து சங்கங்களின் சார்பிலும் நடைபெற உள்ளது. அந்த வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வுக்கு அனைத்து உழவர் உறவுகளும் சங்கத்தின் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளும் பெருந்திரளாக வந்திருக்க வேண்டும். ஏன் வரணும்? எதுக்காக வரணும்? இன்னைக்கு நிறைய பேருக்கு போய் மோட்டர் அமுத்துறோம், மோட்டர் ஓடுது, தண்ணி எடுத்து ஊத்துது, இலவச மின்சார கலைஞர் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு வரணும். நம்மளோட வரலாறு தெரியணுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி. இதற்குடைய வரலாறு என்ன, அதைத்தான் இப்ப நான் சொல்லிட்டு வர்றேன் உங்களுக்கு. சராசரியா இன்னைக்கு இது மட்டும் இல்லை அப்படின்னா நாம ஒவ்வொரு விவசாயியும் 2 மாசத்துக்கு ஒருக்க குறைஞ்சபட்சம் 12,000 ரூபாய் நம்ம கட்டணம் கட்ட வேண்டியது இருக்கும். 5 HP motor ஓட்டிட்டு இருந்தாலே அப்ப எவ்வளவு நம்ம செலுத்தியிருக்கோம். அந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் 35 வருஷமா அதை நம்ம கொடுத்துட்டு இருக்குது, நம்ம உரிமையை கொடுத்துட்டு இருக்குது. 35 ஆண்டுகள்ல வெறும் 3800 கோடி ரூபாய் ஆண்டுக்கு தொடங்கியது இன்னைக்கு 6300 கோடி ரூபாய் ஒதுக்கிட்டு இருக்காங்க. 35 ஆண்டுல சராசரியா 1,75,000 கோடி இன்னைக்கு நம்ம உழவர் பெருமக்கள் பயனடைந்திருக்கிறோம். 24 லட்சத்திற்கு மேற்பட்ட மின் இணைப்புகள், வேளாண் உரிமை மின்சார இணைப்புகள் நம்ம பெற்றிருக்கிறோம். தமிழ்நாட்டில் மின்சாரத்தை நாம கட்டணம் இல்லாமல் உரிமையா கேட்ட போது இதை போய் சும்மா கேட்கிறீங்களே என்று ஏளனம் எள்ளி நகையாடியவர்களும் எத்தனை பேர். தமிழ்நாட்டில் உரிமையை பெற்றோம், கர்நாடகாவிலே பின்பு பெற்றார்கள், கேரளாவிலே பெற்றார்கள், பஞ்சாபிலே ஹரியானாவிலே பெற்றார்கள், இன்னும் மற்ற மாநிலங்களிலே இந்த உரிமை மின்சாரத்தை கேட்டு உழவர் பெருமக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
கடனை கரண்ட் அவங்களுக்கு மின்சார இணைப்பு இல்லை, எல்லாம் வாங்கியிருக்கேன். எல்லாம் அங்கங்கே போய் பார்த்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல நம்ம நீளமான ஒரு குச்சி இருக்கும், அதில் ஒயரை சேர்த்து வச்சிருப்பாங்க, கொண்டு போய் போடுவாங்க, மோட்டரை ஓட்டுவாங்க, அதை சுருட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. இப்படித்தான் வந்து சட்டவிரோதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சட்டப்படி உரிமையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கான வரலாறு என்பது 63 பேரை இழந்து பெற்றது. போராட்ட காலம் 14 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்திருக்கிறது. எனவே இந்த உரிமை மின்சாரத்தை நாம் உரிமை மின்சாரம் என முழங்குவோம். இலவச மின்சாரம் யாராவது சொன்னா நல்ல ஓங்கி ஒண்ணு வைங்க, யோசிக்கவே யோசிக்க மாட்டான். யார் வீட்டுக்கு எவன் இலவசமா கொடுக்கறது? நம்ம வீட்டு பொருள் நம்ம எடுத்து பயன்படுத்துறதுக்கு பேர் நம்ம உரிமைன்னு சொல்ல முடியுமா, இலவசம்னு சொல்ல முடியுமா? எனவே நாம் இவ்வளவு பயன்பெற்றிருக்கக்கூடிய இந்த போராளிகளுக்கு, நமக்காக உயிர் நீத்த அந்த வீர ஈகியர்களுக்கு வீர அஞ்சலி செலுத்த, வீர வணக்கம் செலுத்த உங்கள் அனைவரையும் அன்போடு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் அழைக்கிறேன். பாருங்கள்.